வணக்கம் நண்பர்களே, tamilzhakamtimes சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். தெய்வ நம்பிக்கை, பேய் பிசாசு நம்பிக்கை, இந்த இரண்டு நம்பிக்கைகளும் உலகினுடைய இரு துருவங்களாக எப்பொழுதுமே காலத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எப்படி பேய்களை நம்புகிறோம், எப்படி ஆண்டவரை நம்புகிறோம், எப்படி கடவுள் இறை நம்பிக்கை நமக்கு இருக்கிறதோ அதை போல செய்வினை, கோளாறு, பேய், பிசாசு, ஒருவரை செய்வினை செய்து, செய்வினை என்ற ஒரு ப்ராசஸ் பண்ணி ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிடலாம். அதுக்கெல்லாம் வழிமுறைகள் இருக்குது, அதை செய்கிறதுக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள், அதற்கு ஒரு சக்தி உதவுகிறது அப்படிங்கிற தொடர்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆங்காங்கே இதை கேள்விப்பட்டுருக்கோம், இந்தியா முழுக்கவே இது கேள்விப்பட்டிருக்கோம். சமீபத்தில் சென்னையில் வடபழனி காவல் நிலையத்தில் ஒரு இளம்பெண் வந்து புகார் அளிக்கிறாங்க. என்ன புகார் அப்படின்னா, பக்கத்தில், அதாவது அவங்க வந்து பள்ளிக்கரணை அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க, சென்னையில் பள்ளிக்கரணை அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க. அங்கே இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் கோயில் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கோயில் பேர் கூட அப்படி வச்சுக்கலாம். அந்த பள்ளிக்கரணையில் இருக்க கோயில், அது அந்த கோயிலுக்கு வழக்கமாக அந்த பெண் போயிட்டு இருக்குது. ஏதோ தன்னுடைய குடும்ப கஷ்டங்கள் காரணமாக, அவலங்கள் காரணமாகவும் அந்த கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே இருக்கிற அர்ச்சகர், அவர் ஒரு 32 வயதுடையவர். அவர் அப்போது இந்த கோயிலுக்கு வர்றப்பெல்லாம் அசோக் பாரதி அவர் பேர். அவர்கிட்ட பேசி பழகும்போது கேட்குறார், என்ன எதுக்காக நீங்கள், ஏன்னா ஒரு கோயிலுக்கு தொடர்ச்சியாக ஒரு நபர், ஒரு ஆணோ பெண்ணோ வரும்பொழுது இந்த அர்ச்சகர் வந்து குறிப்பாக கவனிப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய தொழில்ன்றதை விட அவங்களுடைய இதே வந்து தெய்வத்திற்கும் மனிதனுக்கும் ஏதோ ஒரு பந்தத்தை உண்டு பண்ணுற ஒரு தோரணையில் தான் இருப்பாங்க. அப்போ குறிப்பாக அவங்க மனதில் என்ன தோணும் அப்படின்னா, ரொம்ப கவலையோடு வர்றவங்ககிட்ட கேட்டு விசாரிப்பாங்க. இந்த வேலையை வந்து கோயில் அர்ச்சகர் மட்டுமில்லை, கிறிஸ்தவ சர்ச் ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்களில் கூட இது நடக்கும். இது வந்து ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் அல்ல. அப்படித்தான் இந்த கோயில் அர்ச்சகரும் அந்த பெண்ணிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது இல்லை, இந்த மாதிரி எனக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வாட்டவர் இதை இருக்கிறத சொல்லியிருக்கேன் அந்த அம்மா. அப்போது உங்களுக்கு நான் இது வந்து நான் தீர்த்து தரேன்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு வடபழனி முருகன் கோயிலில் உனக்கு வந்து நிறைய யாரோ செய்வனை வச்சுருக்காங்க, அதெல்லாம் நான் நீக்கணும் அப்படின்னா நம்ம சில பூஜைகள் பண்ணணும், வடபழனி கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி ஒரு நாள் வர சொல்கிறாரு. அப்போ கோயில் நட சாத்தப்பட்டிருக்கு, அதான் கோயில் பூட்டியிருக்காங்க. இவர் தெரிஞ்சு அப்படி திட்டமிட்டு செஞ்சாரான்னு தெரியல, அது போலீஸ் விசாரணைலாம் தெரியும். அப்போது அதுக்கு பக்கத்தில் இருக்க தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே வச்சு பாலியல் வன்புணர்வு செய்தார் அப்படின்னு குற்றச்சாட்டு. இப்போ இந்த இடத்துல ரெண்டு கேள்வி எழுது. கோயிலுக்கு தானே கூப்பிட்டீங்க, ஏன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும்னு அந்த பெண் கேள்வி எழுப்பலை. இந்த கேள்வியை நான் எழுப்புறதுக்கான காரணம், ஒரு புரிதல் இல்லாத பெண்கள் இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான். அதுக்காக அந்த பெண் எழுப்பலை, அது வந்து பலவீனமான பெண்ணு நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல. ஏன் இந்த கேள்வி எழுப்பாமல் அந்த பெண் வந்து உறவினர் வீடுன்னு ஏன் போகணும்? அப்பாவித்தனம். அந்த அர்ச்சகர் பக்கத்தில் இருக்க, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலை சேர்ந்த ஒன்று அப்பாவித்தனம். இந்த புகார் இப்போ விசாரணையில் இருக்கு. சரி, அடுத்து நாகர்கோயிலில் வடசேரி பகுதியை சேர்ந்த ஒரு பெண் இதே மாதிரி அங்கே இருக்க பாதிரியார்கிட்ட தன்னுடைய குறைகளை சொல்கிறாங்க. வழக்கமாக அந்த பிரார்த்தனைக்கு போகிறப்போ நாங்கள் இந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்படுறேன், என்னோட தொடர்ச்சியான கஷ்டங்களுக்கு என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய கவலைகளை தெரிவிக்கிறாங்க. அப்போ பாஸ்டர் என்ன சொல்கிறாரு, உனக்கு வந்து துர் ஆவிகள், கெட்ட ஆவிகள், இதனுடைய பிடியில் நீ இருக்கிற, இதுலேருந்து நீ தப்பிக்கணும்னா நான் உனக்கு சில அந்த பேய்கள், அந்த பிசாசுகள்லேருந்து உன்னோட கெட்டுகள்லேருந்து விடுபட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு வர சொல்லியோ இல்லை அவருடைய அறைக்கு வர சொல்லியோ ஒரு பாலியல் இது துன்புறுத்தல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பெண்ணு தப்பிச்சு வந்துடுது. அப்படி போய் புகார் கொடுக்குது, என்னை வந்து இப்படி நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்னை வந்து பாலியல் இச்சைக்கு உள்ளாக்க பார்த்தாங்க, அதனால எனக்கு அதில் நான் தப்பிச்சு வந்துட்டேன், அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுது அந்த பொண்ணு. இப்போ இந்த இருவேறு குற்றச்சாட்டுகளும் ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா, ஏதோ இது ஒரு மதம் சார்ந்த அல்லது ஒரு குறிப்பிட்ட கடவுள் வழிபாடுடைய நபர்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு செயலாக இதை யாரும் நினைச்சிடக்கூடாது. அதற்காகத்தான் என்ன சொன்னேன், இதில் மதம் இதெல்லாம் கிடையாது. அப்பாவித்தனம் உள்ள பெண்கள் தனக்கு எப்படியாவது தன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடாதா என்று நம்புகிற, என்று எங்கேயாவது ஒரு தீர்வு கிடைக்காதான்னு நினைக்கிற ஒரு பெண்கள். இந்த பெண்களை ஏன் பெண்கள் பெண்கள்னே சொல்கிறீங்க அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து மேக்சிமம் போனால் பண மோசடி பண்ணலாம், இந்த மாதிரி இதுகளை சொல்லி வேற கெயின் பண்ண முடியாது. பாலியல் ரீதியான செக்ஸுவல் கெயின் வந்து அங்கே கிடைக்காது. அதனால தான் இவங்களுக்கு குறி வைக்கிறது பூராமே பெண்களை குறி வைக்கிறது. சரி, உண்மையிலேயே செய்வினை செய்வினை வைக்கிறது, துர் ஆவிகள், தீய ஆவிகள் இதெல்லாம் இருக்கா? இதை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சக்தியை பயன்படுத்தி நாம் இதெல்லாம் வந்து இன்னொருத்தர் மேலே நம்ம அதை செலுத்தி ஒருவருடைய வாழ்க்கையை அழித்து விட முடியுமா, அல்லது இன்னொருத்தர் நம்ம ஒரு மனிதனை நம்ம அழித்து விட முடியுமா? இந்த ஒரு கேள்வி வருது இல்லை. இதுக்கு சில மனநல மருத்துவர்கள்ட்ட நம்ம கேள்வி முன் வச்சோம். அப்போ அவங்க சொன்னது, இதெல்லாம் வந்து ஒரு விதமான மனக்குழப்பத்திலையும் ஒரு அவல நிலையிலையும் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தெரியாமல் இருக்கிறவங்களும் செய்கிற வேலை தான் இந்த இப்போ நீங்கள் சொன்ன அந்த செய்வினை, பிசாசுகளை ஏவி விடுறதெல்லாம் நம்புறது, இதெல்லாம் அவங்களுடைய மனநிலை. இதை சொல்கிறது யார்? ஒரு மனநல மருத்துவர். அப்போ இதெல்லாம் அவங்களுடைய மனநிலை. தொடர்ச்சியாக இந்த மனநிலைக்கு அடுத்த நிலைக்கு எங்கே மாட்டிக்குவாங்கன்னா, அவங்க உங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஏதோ ஒரு கெயின் எடுத்துக்குவாங்க. ஃபைனான்சியல் கெயின் ஒரு செக்ஸுவல் கெயின் எடுத்துக்கிறாங்க. இதுதான் நடக்குதே ஒழிய உண்மையிலேயே மனநலம் குன்றியவர்கள் சொல்லலை, மன்னிக்கணும், பிரச்சனைகளுடைய அதிக அழுத்தத்தில் இருப்பவர்கள், மனநலம் பாதித்து இருப்பவர்கள், அல்லது தனக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் செய்ய வேண்டிய முதல்ல மனநல மருத்துவர்கிட்ட போங்க. அப்போ உங்களுக்கு சில தீர்வுகள் கிடைக்கும். மனநல மருத்துவர் தீர்வு கொடுத்துருவாரா? நான் கடன் வாங்கியிருக்கேன், நான் கடனை வந்து கட்டுறதுக்காக டெய்லி அதுக்காக நான் பல முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கிறேன். என்னை வந்து மனநல மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் பார்த்து பாருங்கள், அதை சரி பண்ணிடுவாருன்னு சொன்னால் அது எப்படி எனக்கு தீர்வாகும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன பதில்னா, அது முயற்சி தடுப்பதற்கு, அந்த முயற்சி தடைபடும் அளவுக்கு உங்களுடைய மன அழுத்தங்களை உண்டு செய்வது இதை மாதிரி ஏமாற்று பெருவழிகள். நான் தீய ஆவிகளை விரட்டுறேன், உங்கள் செய்வினையை எடுக்கிறேன் அப்படின்னு. ஸோ இதில் குறிப்பாக இப்போ நம்ம எப்போதுமே ஒரு விஷயத்தை குறித்த விரிவான ஆய்வு செய்யும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் தான் நாம் கேட்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு விரிவான ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ இதை இன்னொரு கல்வி ஆய்வு செய்கிறவர்கிட்ட, ஒரு பேராசிரியர்கிட்ட கேட்குறோம். அப்போ அவர் சொல்கிறார், எதையுமே பகுப்பாய்வு செய்து நாம் கண்டுபிடிக்கணும். அப்படி பகுப்பாய்வு செய்து கண்டுபிடிக்கணும்னு பார்க்குறப்போ செய்வினை, இந்த தூர் ஆவிகளை ஏவுறது, இதெல்லாம் காலங்காலமாக நம்பப்படுகிற ஒரு நம்பிக்கை. பார்த்துக்கிடுங்க. செய்வினை பண்ணுறது ஒன்றும் நேற்று காலையிலையோ போன வாரமோ போன மாதமோ போன வருடமோ வந்ததில்லை, காலங்காலமாக வர்ற நம்பிக்கை. அப்போ இந்த நம்பிக்கைகளை நீங்கள் பிரேக் பண்ணீங்கன்னா அவ்வளோ எளிதாக யாரும் நம்ப மாட்டாங்க. அதுக்கு உதாரணமாக தான் அவர் சொல்கிறாரு. இதை நானுமே வந்து நிறைய இடங்களில் என்னோட நண்பர்கள்ட்ட சொல்லுவேன். இராணுவத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய இராணுவ நாட்டினுடைய இராணுவத்துக்கு பல்லாயிரம் கோடிகளை செலவு பண்ணுறோம். பார்டரில் எல்லையில் நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு உணவு, உடை, அதுக்கு டெய்லி இவ்வளோ கோடிகள், பல நூறு கோடிகள் செலவாகுது. சம்பளம், அவங்கள பயிற்சி, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவாகுது. இதுக்கு பேசாமல் மந்திரவாதியை கூப்பிட்டு இந்த செய்வனை எதிரி நாடுகளுக்கெல்லாம் செய்வனை வச்சு விட்டோம்னா நமக்கு இந்த இராணுவ செலவு மிச்சமாச்சே அப்படின்னு நான் முன்னாடி கேலியாக சொல்லும் போது பேசியிருக்கேன். அப்போ இதைத்தான் இவங்களும் சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்களும் என்ன சொல்கிறாங்க, சார் செய்வினை துர்ஆவிகள் உலகில் இருப்பது உண்மை என்றால் எதிரி நாடுகளிடம் நாம் போர் புரிந்து வெற்றி பெறணுன்ற அவசியம் இல்லையே.
உதாரணத்துக்கு ஏன்னு ஒரு நாடு வச்சுக்கோங்க, எந்த நாட்டோட பேரையும் சொல்ல வேண்டாம். ஏ அப்படிங்கிற நாடு பிங்கிற நாடை கெடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த நாட்டில் வியாபாரமே நடக்காமல் அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் வியாபாரம் நடக்காமல் போட்டோம் அப்படின்னு ஒரு செய்வனை வச்சுட்டாங்கன்னா போதும், பொருளாதாரத்தில் சீர்குலைஞ்சிட்டாலே இந்த நாடு பாதி உயிர் போயிடும், மீதி அவன் பட்டினி கிடந்தே செத்து போயிடுவான். புரியுதுங்களா? ஸோ இப்படி ஒரு கல்வி ஆய்வு செய்யக்கூடிய பேராசிரியர் இதை சொல்கிறார், இதெல்லாம் வந்து சாத்தியமற்றது, அதனால் இதை நம்பாதீங்க. சரி, ஏன் பெண்கள் சிக்குகிறார்கள் அப்படின்னா, மனதளவில் சம்பாத்தியம் பண்ணுறது அப்படிங்கிற, அதாவது வேலைக்கு போகிற பெண்களை கடந்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். வேலைக்கு போகிற பெண்களுக்கு அவங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் இருக்கும், ஒரு பொருளாதார கன்வீனியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கன்வீனியன்ட் இருக்கும், மன்னிக்கணும், கன்வீனியன்ட் இருக்கும், நெருக்கடிகள் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க எளிதாக அடுத்த கட்டத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்ககிட்ட இருக்கும். இந்த வேலைக்கு செல்லாத பெண்கள்கிட்ட தான் இந்த மாதிரி சிந்தனைகளுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான அழுத்தத்தை கொடுக்கும். என்ன செய்ய போகிறோமோ தெரியலையே, நமக்கும் வேலை இல்லை, நாமளும் வேலைக்கு போகிற சூழலில் இல்லை, கணவருடைய வருமானம் வந்து மிக குறைவாக இருக்குது, எய்தர் மேல் ஆர் ஃபீமேல் இன்னொருத்தருடைய வருமானத்தை நம்பி இருக்கும்போது இந்த பயம், பதற்றம், அவலம் இதெல்லாம் பற்றி சிந்தித்து இறுதியில் என்ன முடிவு எடுக்கிறாங்க? சாமியார்கள்ட்ட போயிடுறது. அதுவும் காலங்காலமாக நம்பப்படுகிற நம்பிக்கைகள். ஐயா அவனை நம்ம துரத்திடலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. ஸோ உங்களுடைய பண கஷ்டம் தீரும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் விலகி ஓடிரும், சீக்கிரம் திருமணம் நடக்கும், இன்ன கலர் ட்ரெஸ்ஸு போட்டு போனால் நமக்கு எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பூஜைகள் செஞ்சால் உங்கள் கல்வி உயரும், இதை மாதிரி வேலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் பெருகும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் காலம் காலமாக நடந்து வருகிற ஒரு நம்பிக்கை. அதில் உண்மை இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். ஏன் கேள்விக்குறின்னு சொன்னேன், இல்லைன்னு சொல்ல இருக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றளவும் வாக்குவாதத்திற்கு ரெடியாக இருப்பாங்களுடைய தேரவங்களுடைய நாம் சொல்கிற விஷயங்களை அவ்வளோ எளிதாக மக்கள் ஏற்றுக்கிற ஒரு தன்மை கம்மியாக இருக்கும். அதனால தான் கேள்விக்குறி தான், உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். அதுதான் சொன்னேன், எதிரி நாடுகளுக்கு செய்வனை வச்சுட்டே விட்டுருக்கலாமே, ஏன் நம்ம போய் சண்டை போட்டு இராணுவத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு நான் சொன்ன காரணம் தான். புரிந்திருக்கும்னு நம்புகிறேன். தமிழகம் டைம்ஸ் நேயர்கள் தொடர்ந்து அரசியல் நிகழ்வுகள், அரசியல் ஆய்வுகள், சமூக ஆய்வுகள், கல்வி பற்றிய ஆய்வுகள், உலக நடப்புகள் இதையெல்லாம் தெரிந்துக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை பதிவு பண்ணிக்கோங்க, ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி.